அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோதுமை மாவுல பூரி சுட்டு மீல் மேக்கரை gravy மாதிரி, அதாவது கறி gravy மாதிரி வைக்க போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தண்ணி சுட்டுருச்சு. நான் ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், பொடி மீல் மேக்கர். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதனால நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இதுலேயே ஒரு 5 நிமிஷம் இருந்ததுன்னா நல்லா அது ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் போட்டதெல்லாம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து என்ன செய்யணும்னா, இங்கே இந்த பச்சை தண்ணியில், சுடு தண்ணியில் இருக்கு இல்லையா, இதை எடுத்து இந்த பச்சை தண்ணியில் போட்டுடணும். இப்படி எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறமா நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். இதை நம்ம பச்சை தண்ணியில் போட்டோம் இல்லையா, இதை நல்லா இப்படி அழுத்தி இப்படி புழிஞ்சு இதில் போட்டுடணும். தண்ணி இல்லாமல் எடுத்து எல்லாத்தையும் இதே மாதிரி புழிஞ்சு போட்டுடலாம். இதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், பிரியாணி மசாலா ஐட்டங்க கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு 3 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக அறுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்கின வெங்காயம், ஒரு பெரிய தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப தக்காளி சேர்க்கக்கூடாது, அப்புறம் புளிப்பாயிரும், புளிப்பு எடுத்துரும். அதனால் ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். புதினா வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். கொத்தமல்லி எடுத்துக்கிறேன், அதையும் நல்லா பிச்சு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்குவோம். எப்படி கறி குழம்புக்கு வதக்குறோமோ அந்த மாடல்லே இது இன்னைக்கு வைக்க போகிறோம். ஏன்னா இது பூரி சுட்டு வச்சு சாப்பிடும்போது chapathi தோசைக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இதை மாதிரி வைக்கிறேன். இப்போ நம்ம நல்லா அந்த சுடுதண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இதை மசாலா கூட நல்லா வதக்குவோம். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் என்னென்ன சேர்க்கணுமோ ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது காரம் ரொம்ப எடுக்காது, கலர் மட்டும்தான் நம்ம கொடுக்கும் ஓரளவுக்கு. இதில் மட்டன் மசாலா அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன்.
இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாப்பொடி அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது காரம் சாரம்லாம் இது ருசிலாம் இருக்காது. நம்ம என்ன மசாலா சேர்க்குறோமோ அந்த டேஸ்ட்டு தான் இதுக்கு எடுக்கும். அதனால தான் கொஞ்சம் காரமாக நான் சேர்க்குறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா gravy மாதிரி வரும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை ஒரு 3 விசில் அப்படியே உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு ஒரு 3 விசில் இப்படியே விடுவோம். ஒரு 3 விசில் விட்டுறலாம். நான் இப்போ ஒரு 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசையலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சாச்சு. இந்த மாவு பார்த்தீங்கன்னா chapathi க்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் லூஸாக பிசையக்கூடாது. ஏன்னா பூரிக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக தான் பாருங்க, நான் கை வச்சு அழுத்துறத அழுத்தமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்போ தான் நம்ம பூரி சுடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா உப்பிக்கிட்டு வரும் நமக்கு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அமுங்கிரும், இல்லை கொஞ்சம் தண்ணி குடிச்சுனா கூட எண்ணெய் குடிச்சிரும். அதனால இந்த பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சு பூரி சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த பூரியை திரட்டுறேன். நான் மோஸ்ட்லி பூரியோ chapathi யோ உருட்டினேன்னா இந்த சமையல் மேடையிலேயே தான் உருட்டுவேன். ஏன்னா இதுதான் எனக்கு வாட்டமாக இருக்கும். ஏன்னா தினம் நல்லா க்ளீன் பண்ணி 2 வேளை எடுத்துறதுனால நான் இதில் தான் பூரி திரட்டுறதோ chapathi திரட்டுறதெல்லாம் இதில் தான் திரட்டுவேன். இன்னொரு பூரியும் இதே மாதிரி திரட்டுறேன். இதே மாதிரி ஒன்று ஒன்றா திரட்டி நம்ம எண்ணெயை வந்து காய வச்சுருக்கேன், அதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இருக்குது. இந்த ஸ்டீம் போன உடனே நம்ம குக்கரை திறந்துக்கலாம். ஸ்டீம் போயிடுச்சு, குக்கரை ஓப்பன் பண்ணலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா கறி மாதிரி பஞ்சு மாதிரி வந்துருச்சு. டேஸ்ட்டும் நான் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ பூரி சுட்டு அதோட வச்சு சாப்பிடலாம். இப்போ ஒரு பூரியை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில், ரொம்பவும் சுடக்கூடாது, அப்புறம் கரிஞ்சிரும். முக்கால்வாதி எண்ணெய் காஞ்சா போதும் நமக்கு. பார்த்தீங்களா, நல்லா அப்படியே எந்திரிச்சு வருது. இதே மாதிரி இன்னொரு பூரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பூரிலாம் சுட்டாச்சு. அதுக்குரிய மீல் மேக்கர் கிரேவியும் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.